சமீபத்தில் நடந்து முடிந்த மாலத்தீவு ஜனாதிபதி தேர்தலில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு India வுக்கு எதிரான கடும்போக்கு கொண்ட முகமது முய்சு ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுள்ளார். சீன ஆதரவாளரான இவரது அரசாங்கத்தில் உள்ள அமைச்சர்களும் India வையும் பிரதமர் மோடியையும் சகட்டுமேனிக்கு வசைபாடி தங்கள் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். இந்நிலையில் சமீபத்தில் லட்சத்தீவு சென்றிருந்த பிரதமர் மோடி அங்குள்ள அழகான கடற்கரைகளில் ஓய்வெடுத்த, நடைபயிற்சி செய்த, ஸ்னோர்கலிங் செய்த காட்சிகளை தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். இது இந்தியர்களை மாலத்தீவு சுற்றுலாவுக்கு மாற்றாக லட்சத்தீவுகளை ஊக்குவிப்பதாக அமைந்தது. ஏராளமானவர்கள் லட்சத்தீவு பற்றி இணையத்தில் தேடத் துவங்கினார்கள். இதனை பார்த்த மாலத்தீவு அமைச்சர்கள் சிலருக்கு பொறாமை ஏற்பட்டது. இந்தியர்களையும் பிரதமர் மோடியையும் தரக்குறைவாக விமர்சனம் செய்து தங்கள் சமூக வலைதள பக்கத்தில் பதிவு போட்டிருந்தனர். மேலும் அவர்கள் சுற்றுலா பயணிகளுக்கு தங்களது நாடு வழங்கும் சுத்தம், சுகாதாரம் மற்றும் சேவைகளைப் போல India வால் ஒருபோதும் வழங்க முடியாது என கொக்கரித்திருந்தனர். இது இந்தியர்களிடையே கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. பலர் தங்களது மாலத்தீவுக்கான பயணங்களை ரத்து செய்தனர். கடும் எதிர்ப்பை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட அமைச்சர்களை சஸ்பெண்ட் செய்தது மாலத்தீவு அரசாங்கம். இருப்பினும் தன்னை கேலி செய்ததை பொறுத்து கொண்ட பிரதமர் மோடியால் நாட்டு மக்களை அவமதித்ததை பொறுத்து கொள்ள முடியவில்லை. தற்போது அதிகாரிகளுக்கு லட்சத்தீவின் கவராட்டி விமான நிலையத்தை விரைவில் மேம்படுத்த உத்தரவிட்டுள்ளார். சுற்றுலாவை நம்பி பிழைக்கும் மாலத்தீவை மொத்தமாக ஒழிச்சு கட்ட மோடி முடிவு செய்துள்ளதையே இது காட்டுகிறது என விவரம் அறிந்தவர்கள் தெரிவிக்கின்றனர்.